வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்தி இலக்கியத்தில் வரக்கூடிய திருஞான சம்பந்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருஞான சம்பந்தரின் இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை. இவருடைய காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு. பெற்றோர் சிவபாத இருதயர், பகவதி அம்மையார். இவருடைய குலம் பார்த்திங்கன்னா அந்தணர் குலம். பிறந்த ஊர் சீர்காழி. இவருடைய வேறு பெயர் பரசமய கோளரி. தேவாரத்தின் முதல் நூலை பாடியவர் இவர்தான். இவரது பாடல்கள் 1, 2, 3ஆம் திருமுறைகளாக தொகுக்கப்பட்டிருக்கு. பாடியவை மொத்தம் 16,000 பாடல்கள். ஆனால் கிடைத்தவை மொத்தம் 384 பதிகங்கள் தான். அப்படின்னா மொத்தம் 3840 பாடல்கள் கிடைத்திருக்கு. பதிகம் தெய்வத்தை பற்றி பாடக்கூடிய 10 பாடல்களின் தொகுதி என்பது பொருள். பாடினோன் பற்றிய செய்திகளை 11ஆம் பாடலாக கூறுவதும் உண்டு. 23 வகையான பண், அதாவது இசைகளில் பாடியிருக்காங்களாம். 220 பதிகளுக்கு, அதாவது பதினா ஊர், 220 ஊர்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டவர் இந்த திருஞான சம்பந்தர் தான். திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் என்றால் அறிவு சேரர் என்பது பொருளாம். இவர் 3 வயது குழந்தையாக இருந்தபோது தந்தையாருடன் கோவிலுக்கு சென்றிருக்கார். அங்கே குழந்தையை அமர்த்திவிட்டு குளிக்க சென்ற தந்தையார், அதாவது அவருடைய தந்தை சிறிது நேரம் நீரினுள் மூழ்கியிருந்த நேரம் தந்தையை காணாத குழந்தை அம்மை அப்பா என்று கூவி அழுததாம். அப்போது உமாதேவியார் சிவபெருமானுடன் இவர் முன் காட்சி கொடுத்து ஞான பாலூட்டியதாக சொல்லப்படுகிறது. குளித்துவிட்டு வெளியே வந்த தந்தையார் குழந்தையின் வாயிலிருந்து பால் வடிவதை கவனிச்சிருக்காரு. அது குறித்து அந்த குழந்தைகிட்ட கேட்கும்போது கோயிலில் உள்ள இறைவனை சுட்டிக்காட்டி தோடுடைய செவியன் என்று தொடங்கும் பாடலான தேவாரத்தை திருஞான சம்பந்தர் பாடினார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தர் பாடிய தலங்களுள் முக்கியமான ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேலக்கடம்பூர் அமிர்த கடேஸ்வரர் கோயில். இக்கோயிலை அவர் கரக்கோயில் என்று பாடியிருக்காராம். அச்சாள்புரம் கல்வெட்டு தகவலின்படி சம்பந்தரின் பெயர் சொக்கியார் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தர் வரலாறே அதிகமான பாடல்களை பெற்றுள்ளது என்பது செய்தி. எனவே தான் பெரிய புராணத்தை பிள்ளை பாதி புராணம் பாதி என்று கூறும் வழக்கம் ஏற்பட்டிருக்கு. திருக்கோலக்காவில் பொற்றாளம் பெற்றார் அப்படிங்கிற செய்தி காணப்படுது. திருநெல்வாயில் அறத்துறையில் முத்து சிவிகை குடை மற்றும் திருச்சின்னங்கள் பெற்றாருங்கிற செய்தியும் காணப்படுகிறது. திருப்பாச்சிலாச்சிரமத்தில் கொல்லி மழவன் மகளுக்கு உண்டான முயல்கள் என்ற நோயை நீக்கிய செய்தியும் காணப்படுகிறது. திருமருகலில் அரவு தீண்டிய வணிகனை உயிர்ப்பித்தார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. திருமறைக்காட்டில் திருக்கதவு அடைக்க பாடினார் என்பதும் செய்தி. திருஞான சம்பந்தரின் பாடல்களை யாழில் பாடியவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர்.
தருமபுரத்தில் யாழ்முறி பதிகம் பாடியவர். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் முதன் முதலில் சந்தித்த இடம் திருப்புகலூர். திருஞான சம்பந்தரின் சிவிகையை, அதாவது பல்லக்க திருநாவுக்கரசர் சுமந்த இடம் திருப்பூந்துருத்தி. திருநாவுக்கரசருக்கு அப்பர் என்ற பெயரை கொடுத்தவர் இந்த திருஞான சம்பந்தர் தான். யாழ்முறி யாரு? இவருக்கு மட்டும்தான், திருஞான சம்பந்தருக்கு மட்டும்தான் உரியது. இயற்கையை அதிகமாக பாடியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். ஆதிசங்கரர் தம் நூலான சௌந்தரிய லகரியில் திருஞான சம்பந்தரை திராவிட சிசு என்று புகழ்ந்திருக்காரு. முருகனின் அவதாரமாக போற்றப்படுபவர் யாருன்னா இந்த திருஞான சம்பந்தர் தான். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் என்று புகழ்ந்தவர் சுந்தரர். வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க தோன்றியவர் என்று புகழ்ந்தவர் சேக்கிழார். நன்றி.